இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர் Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த புதிய வருஷத்திலையும் இந்த வருஷம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று தேவனுக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். அவருடைய பிரசன்னத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். அவருடைய வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். அவருடைய ஆலயத்துக்கு முன்னுரிமை கொடுக்கிறோம். நாம் அவருக்கு முன்னுரிமை கொடுக்கும்போது அவர் நமக்கும் முன்னுரிமை கொடுப்பார். இந்த நாட்களிலே அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்தும், அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற ஆண்டவர் என்று சொல்லி இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப நாளிலே அவர் கொடுத்த வார்த்தை குறித்து சிந்தித்தோம். நேற்று ஆண்டவருடைய நாம் மகிமைக்கு ஏதுவாக யாபேஸ் ஆண்டவரிடத்துல ஜெபித்த போது எப்படி ஒரு கனம் இல்லாத மனுஷனை கனம் பெற்றவனாக மாற்றினாரே. ஆரம்பத்திலே அவனுடைய வாழ்க்கை ஒரு வேதனை, ஒரு துக்கம், ஒரு கண்ணீர் நிறைந்த ஒரு வாழ்க்கையாய் காணப்பட்டது. அவனுடைய அம்மா, நான் அவனை வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு பெற்றெடுத்தேன் என்று சொல்லி அவனுடைய ஆரம்பம் ஒரு கண்ணீர், ஒரு வேதனை, ஒரு துயரம், மிகவும் கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்த மனிதன். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையை மாற்றுவதற்கு அந்த யாபேஸ் இஸ்ரவேலின் தேவன் நோக்கி ஜெபித்த ஜெபத்தை குறித்து நேற்று கேட்டோம். இந்த நாளிலேயும் நாம் ஒவ்வொரு காரியத்தை குறித்து நாம் வாசித்து சிந்தித்து ஆண்டவர் நாமத்தை மையப்படுத்தலாம். குறிப்பாக இந்த ஜெபத்தை குறித்து சொல்லுமேனால் நான்கு விதமான வார்த்தைகளிலே சொல்லலாம். முதலாவது தேவனுடைய வல்லமை. யாபேஸ் ஜெபத்தில் தேவனுடைய வல்லமை இருந்ததை பார்க்கலாம். ரெண்டாவது யாபேஸ் ஜெபத்தில் தேவனுடைய ஆசீர்வாதம் இருந்தது என்று சொல்லி பார்க்கலாம். மூன்றாவது தேவனுடைய பிரசன்னம், காட்ஸ் பிரசன்ஸ் இருந்தது பற்றி சொல்லலாம். நான்காவது தேவனுடைய பாதுகாப்பு இருந்தது என்று சொல்லலாம். God's power, God's blessings, God's presence, God's protection. முதலாவதாக காட்ஸ் பவர். இந்த யாபேஸ் ஆரம்ப காலத்துல வேதனையிலும் துக்கத்திலும் இருந்த பொழுது இஸ்ரவேலின் தேவன் நோக்கி, ஆண்டவரே என்னை ஆஸ்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டானே. முதலாவது அவன் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி அவனுடைய சூழ்நிலைமையில அவனுக்கு ஒரு உயர்வு தேவைப்பட்டது. அவனுடைய ஆரம்பம் அற்பமாய் காணப்பட்டது. வேதத்தில் வாசித்து பார்க்கிறோம், ஆரம்பம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். ஆரம்பம் அவனுடைய வாழ்க்கையில கனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. அவனை யாரும் கனம் பண்ணுவதற்கு பாராட்டுவதற்கு உரிய சூழ்நிலை இல்லை. என்ன அவங்க அம்மாவே சொல்றாங்க, நான் வேதனையோடு இவனை பெற்றெடுத்தேன். அது மட்டும் அல்ல, அவன் இருந்த சூழ்நிலைமை பாடு, கஷ்டம், கண்ணீர். அம்மாவுக்கு சந்தோஷம் இல்லை, அப்பாவுக்கு சந்தோஷம் இல்லை, குடும்பத்துல சந்தோஷம் இல்லை, யாருக்கும் ஒரு நல்ல சூழ்நிலை இல்லாத ஒரு சூழ்நிலையில. ஆனா இந்த சூழ்நிலையை மாத்துறதுக்கு என்னால முடியாது, என் தேவனால் எல்லாம் முடியும். ஆகவே இந்த இஸ்ரவேலின் தேவன் நோக்கி என்னை ஆசீர்வதித்தருளும். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பா ஒமேகாவுமானவர், இருக்கிறவராக இருக்கிறவர், சர்வஞானி சர்வவியாபி. அந்த ஆண்டவர் இயேசுங்கிற வடிவில் வந்த பொழுது இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வருஷத்தினுடைய ஆரம்ப காலம் வேதனையும் துக்கமும் கண்ணீருமாக இருக்கலாம். உன் கண்ணீரை மாற்றுகிற தேவன், உன்னுடைய துக்கத்தை மாற்றுகிற தேவன், உன்னுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வேதம் சொல்கிறது. இந்த ஆண்டவரால் முடியும், உன்னுடைய வார்த்தையால் முடியும், உன்னுடைய வல்லமையால் முடியும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். May God bless you.
இயேசு என்ற திருநாமத்திற்கு எப்போதுமே மிக ஸ்தோத்திரம்.